நாலு பேர் அருமையான சபை. இப்போ நீங்கள் தான் ஆரம்பித்து வச்சு இங்கே பாருங்க, உங்கள் நாலு பேர்கிட்டையும் சொல்லிக்கிறேன், இருக்கிற கூட்டம் போகாமல் பார்த்துக்க வேண்டியது உங்கள் பொறுப்பு. புரியுதா? நீங்கள் பாட்டில் லத்தி சார்ஜ் பண்ணி அனுப்பிச்சிடக்கூடாது. ஒன்று எந்திரிச்சிட்டாங்கல்ல, ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை உட்கார். இந்த ஃபோன் வந்ததுனால ஒருத்தர் மட்டும் எந்திரிச்சு போய். இப்போ இந்த மொபைல் வந்துருச்சா, அதையெல்லாம் கொஞ்சம் ஆஃப் பண்ணி போடுங்க. இந்த மொபைல் ஃபோனெல்லாம் கண்டிப்பாக உங்களுக்கு உக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கிட்ட இருந்து ஃபோன் வராது. ஆ, அதனால் ஆஃப் பண்ணி போடுங்க. ஒரு ரெண்டு மணி நேரம் கழித்து பார்த்துக்கலாம், மிஸ்டு காலில் பார்த்துக்குங்க.
கல்கோட்டைக்கு பெயர் போய் இருந்த இந்த வேலூர் நகரம் இன்று கம்பன் கட்டிய சொல் கோட்டையை விழா எடுத்து கொண்டாடி கொண்டிருக்கிறது. அந்த கம்பன் கழகத்தாரின் அடிபணிந்து என்னுடைய உரையை தொடங்குகிறேன். நாங்களும் அந்த அகழியை தாண்டி உள்ளே வரலாம் என்று பார்க்கிறோம். உங்கள் அன்பின் ஆழம் அந்த அகழியாக இருந்து எங்களை உங்கள் நெருக்கத்தில் கொண்டு வராமலே தடுக்கிறது. ஆனால் இன்று இந்த புதிய நிர்வாகிகள் எடுத்துக்கொண்ட முயற்சி அந்த அன்பின் ஆழத்தையும் தாண்டி உங்களுக்கு அருகில் கொண்டு வந்து சேர்த்திருக்கிறது. அந்த அன்பின் ஆழத்திற்கு என்னுடைய அடிபணிந்த வணக்கங்கள். எப்போதுமே ஒரு புது ரத்தம் பாய்கிற பொழுது, ஒரு புத்துணர்ச்சி கிடைக்கிற பொழுது அந்த நிகழ்வு மிக சிறப்பாக இருக்கும். அப்படி புதிய நிர்வாகிகள் எல்லாம் சேர்ந்து வேலூர் கம்பன் கழகத்திற்கு புது ரத்தத்தை பாய்ச்சிருக்கிறீர்கள். அந்த புது நிர்வாகிகளின் சேவை செழித்தோங்க கம்பனின் திருவடியை தொழுகிறேன் நான். இப்படி சொல்லுவான், தமிழன்னைக்கு கம்பன் என்ப என்கிற மகா கவிஞன் கிடைப்பதற்கு தமிழன்னை காலம் காலமாக தவம் செய்து கொண்டிருந்தால் நூற்றாண்டுகள் பல கடந்து கம்பன் கிடைத்தான். கம்பனை அணுவணுவாக ரசிப்பதற்கு டி கே சி ரசிகமணி போல ஒருவர் கிடைப்பதற்கு கம்பன் தவம் கிடந்தான். அப்படி வேலூர் தவம் கிடந்து இந்த கம்பன் கழகத்தின் புதிய நிர்வாகிகளை கொண்டு சேர்த்திருக்கிறது. அப்படிப்பட்ட புதிய நிர்வாகிகளை அடிபணிந்து இந்த கம்பன் கழகம் செய்ய வேண்டிய மிக சிறந்த காரியங்களில் இந்த தொடக்க நிகழ்ச்சியே குறியீடாக காட்டியிருக்கிறது. நாங்கள் குடும்பத்தையும் பார்த்து கொள்வோம், சமூகத்திற்கும் செய்தி சொல்வோம் என்கிற அடிப்படையில் இன்றைய சூழலில் கம்பனின் கருத்துக்களை பெரிதும் பின்பற்ற வேண்டியது குடும்பமா சமூகமா என்று குடும்பத்திற்கும் சமூகத்திற்கும் சேர்ந்து செய்தி சொல்லுகிற வேலையை இந்த கம்பன் கழகம், புதிய நிர்வாகிகள் கொண்ட இந்த புதிய கம்பன் கழகம் சேவையை தொடங்கி இருக்கிறது. அவர்களின் பணி சிறக்க வாழ்த்தி, ஐயா, உங்களுக்கு ஒரு மகன் பிறக்கணும் அப்படின்னா அந்த மகன் எப்படி இருக்க வேண்டும் என்று என்ன வரம் வேண்டும் என்றால் எப்படிப்பட்ட மகன் வேண்டும் என்று வரம் கேட்பீர்கள்?
ம்
பெரும்பான்மையான மக்களின் வாக்கு ராமனை போல ஒரு புள்ள பிறக்கணுங்க.
ம்
ஒரு பொம்னாட்டி கிட்ட போய் கேளுங்க, ஒரு பெண் வன வரன் பார்த்து கொண்டு இருக்கிற பொழுது, மா உனக்கு கணவன் எப்படிப்பட்டவன் அமைய வேண்டும்னு கேட்டா இந்த மன அந்த பெண் சொல்லுவாள், எனக்கு ராமனை போல மனை கணவன் வேண்டும் என்று கேட்பாள். ஒரு தம்பி கிட்ட போய் ஒரு அண்ணன் கிட்டயோ உனக்கு எப்படிப்பட்ட சகோதரன் வேண்டும் என்று கேட்டால் அவன் சொல்லுவான், எனக்கு ராமனை போல ஒரு சகோதரன் வேண்டும் என்று சொல்லுவான். அப்படியே ஒரு பகைவனா ஒருத்தன் இருக்கிறான், அந்த பகைவன் கிட்ட போய் கேளுங்க, உனக்கு யாரை போன்ற பகைவன் வேண்டும் என்று கேட்டால் எனக்கு மன்னிப்பு வழங்குகிற ராமனை போல பகைவன் வேண்டும் என்று சொல்லுவான். அது மகனாக இருந்தாலும் சரி, மணாளனாக இருந்தாலும் சரி, சகோதரனாக இருந்தாலும் சரி, பகைவனாக இருந்தாலும் சரி, ராமனை போல வேண்டும் என்று சொன்ன எங்கள் கம்ப காப்பியத்தில் குடும்பம் தானே உயர்த்தி பிடிக்கப்படுகிறது. அந்த குடும்பம் தானே கற்பதற்கு ஏராளமான பாடல்களை கம்பன் கவிதோறும் நமக்கு காட்டி வருகிறான். ஒன்று சொல்லட்டுமா? இன்னைக்கு எல்லாரும் செய்ய நினைப்பது செய்ய தவறுவது, நீங்க சொன்னீங்க இல்லையா நியூக்ளியர் ஃபேமிலி அப்படின்னு. அப்பா அம்மா பையன் மூணு பேர் நியூக்ளியர் ஃபேமிலி. அவங்க வீட்டில் போய் பாருங்க, மூணு டிவி இருக்கும். அம்மா ரூம்ல ஒன்று, பப்ளிக் வந்தா பார்க்கறதுக்கு ஹாலில் ஒன்று, பையனுக்கு தனியா ஒரு ரூம்ல டிவி இருக்கும். நான் இதை வந்து மிகைப்படுத்திலாம் சொல்லலை, என்னுடைய பெரியப்பா வீட்டிலே அப்படித்தான் அமைக்கப்பட்டிருக்கிறது. ஏன்னா எங்க பெரியப்பா என்ன பிடிக்கும், அவர் வந்து இந்த நீங்க சொல்றீங்களே விவாத நிகழ்ச்சி, அரசியல் சார்ந்த விவாத நிகழ்ச்சி, அதை வச்சாருன்னா போடு அடி பேசலாம் பாரு அப்படின்னு நேருக்கு நேர் விவாத மேடையெல்லாம் அவரும் அவரும் ஒரு மூணாவது ஆளா விர்ச்சுவலா பங்கெடுத்து அப்படி பார்ப்பார். என்னுடைய பெரியம்மாக்கு ஆன்மீக நிகழ்ச்சி, என்னுடைய தங்கச்சிக்கு திரைப்பாடல்கள், மூணு பேருக்கு மூணு டிவி ஓடிட்டு இருக்கு. நண்பர்களே, என் அன்பிற்கினியவர்களே, நம்முடைய ரசனை கூட ஒரு புள்ளியில் நிற்க முடியாமல் தவிக்கிற குடும்பங்களை உருவாக்கி வைத்திருக்கிறோம் நாம். என்னுடைய மாமா பையனுக்கு பெண் பார்க்கிற பொழுது மூணு பேருங்க, எங்க மாமா, மாமி, என் மச்ச மாமா பையன், மூணு பேரும் சேர்ந்து வாட்ஸ்அப் குரூப் ஃபார்ம் பண்ணிக்கிட்டாங்க. மூணு பேருங்க பொண்ணு பார்க்கறதுக்கு.
பொண்ணு பொண்ணு பார்க்குறதுக்கு.
ஏதாவது ப்ரொஃபைல் வந்தோடனே எங்க மாமா என்ன பண்ணுவாரு, பையனுக்கு அனுப்புவார். பையன் ஒரே வார்த்தையில இப்படி, அது வார்த்தை கூட கிடையாது, தம்ஸ் அப் அப்படின்னு ஒரு ஐகான் போட்டு அனுப்பிச்சான்னா, ஆ அடுத்த ஜாதகத்தை வாங்கி பாருங்க அப்படின்னு அர்த்தம்.
ஓகே,
இல்லையா அடுத்தது அடுத்த இப்படி தம்ஸ் அப் இல்லைன்னு வச்சுங்க, வேற என்ன இமோஜி வரும் அப்படின்னா மூஞ்சில குத்துற மாதிரி ஒண்ணு, இதெல்லாம் ஒரு வரனா எனக்கு வந்து காமிக்கிறியா அப்படின்னு. அப்ப குடும்பத்தில் இருக்கிற மூன்று பேர் வரன் பார்ப்பதற்கு கூட வாட்ஸ்அப்ல குரூப் ஃபார்ம் பண்ணி பார்த்துக்கிட்டு இருக்கிற இந்த காலத்தில் தான் நான் கம்பனை போற்ற வேண்டிய, குடும்பங்கள் கற்க வேண்டிய அவசியத்தை பேசுவதற்கான மேடைகள் வேண்டும் என்பதுதான் எங்களுடைய கருத்து. ஏன் கம்பனை கா பேசணும் நம்ம? ஒரு விஷயம் சொல்றேன். கைகேயி, நம்முடைய கைகேயின்னு பெயர் கேட்டதுமே நமக்கெல்லாம் ஒரு கருப்பு உருவம், அவ ஏதோ ஒரு கொடுங்கோல் ஆட்சியினுடைய நீட்சி போல நமக்கெல்லாம் வருதா இல்லையா? ஏன் அடுத்த நாள் விழா கோலம் காண இருந்த அயோத்தியை கண்ணீர் கோலமாக மாற்றிய ஒரு மங்கை இல்லையா? அப்படிதானே கைகேயை என்னன்னு நம்ம நினைச்சிட்டு இருக்கோம். நமக்கெல்லாம் பார்த்தா ஒரு கைகேயை ஒரு நிமித்தி ஒரு நேரம் நிறுத்தி ஒரு கேள்வி கேட்டுடணும், ஏமா நீ பண்ணது நியாயமா? இந்த கம்ப ராமனுக்கு அடுத்த நாள் பட்டாபிஷேகம், ஆனா அவனை காட்டுக்கு அனுப்பிட்டியே. சரி, அவனை காட்டுக்கு அனுப்புனது கூட பரவாயில்ல, தயரதனை கொன்னுட்டியே. எவ்வளவு கேள்வி நம்ம கிட்ட இருக்கும். கைகேயியை நேரில் பார்த்தால் இதை இதை கேட்டுவிட வேண்டும் என்று உங்களுக்கெல்லாம் பதில் கேள்வி இருக்குமா இருக்காதா? ஆனால் ராமன் அவளை காட்டில் நேரில் பார்த்தபோது அப்படி ஏதாவது ஒரே ஒரு கேள்வி கேட்டானா? பரதன் கூட கைகேயி காட்டுக்கு போறா, பார்த்த உடனே அம்மா இப்படி பண்ணிட்டியேம்மா, ஏமா நீ சரியா, நீ நீ செய்தது சரியா அப்படின்னு ஒரு வார்த்தை. சரி, அவன் கேட்கல பரவாயில்ல, இலக்குவன் அவன் கேட்கல பரவாயில்ல, கடைசியில் இருந்த சீதை ஏன் இப்படி செய்தாய் என்று. என் அன்பிற்கினியவர்களே, இதுதான் குடும்பத்தினுடைய அழகு. நாம் எந்த வேகத்தில் தீமைகளை, அவர்கள் செய்த துரோகத்தை மறக்கிறோமோ மன்னிக்கிறோமோ அவ்வளவு அவ்வளவு உறுதிப்பாட்டோடு குடும்பங்கள் இருக்கும். கம்பனுடைய காப்பியத்தை போற்றுவதற்கான முதல் காரணம், குடும்பங்கள் கொண்டாட வேண்டும் என்பதற்கான முதல் காரணத்தை சொல்லுகிறேன். கம்பன் காட்டிய எந்த குடும்பமும் பிரிந்து போனதாக கம்பன் காப்பியத்தில் இல்லவே இல்லை. குடும்பமா பிரியவே இல்லை. மனஸ்தாபம் பண்ண அண்ணனும் தம்பியும் வெவ்வேறு களத்தில் நின்று போராடினானே உயிரிழ, நீ எனக்கு அண்ணன் கிடையாது தம்பி கிடையாதுன்னு கும்பகர்ணனும் வீடணனும் சொன்னாங்களா?
ஆஹா.
களம் மாறி போனாலும் உளம் மாறி போகாத சகோதரர்களாக வாழ்ந்து காட்டினார்கள். அதை தான் எங்களுடைய நடுவர் சொன்னார். கம்பன் காட்டுகிற நான்கு விதமான, ஐயா மூணு குடும்பம்னு சொன்னீங்க, நான் ஒன்னு எக்ஸ்ட்ராவே சேர்த்துக்கிறேன், நான்கு ரகமான குடும்பங்களிலே கடைசி வரை ஒற்றுமையாகவே இருந்தார்கள், வாழ்ந்தார்கள், மறைந்தார்கள். இதுக்கு மேல வேற என்ன வேணும்? சாகும்போது கூட வாலி சொல்றான் அங்கதனை கூப்பிட்டு, இவன் நம்ம அப்பாவை கொன்னுட்டான்னு நீ நினைக்காத, கடைசி வரைக்கும் ராமனுக்கு சேவகம் பண்ணு. ராமன் கிட்ட சொல்றான், அங்கதனை விட்டுறாத, புடிச்சுக்கோ. சுக்ரீவன் எந்த தப்பு வாலி சொல்றாங்க, யாரு?
ராமனுடைய அம்பு பட்டு இறந்து கிடக்கிற தன்மையில் வாலி பேசுகிறான். யார யார் கூப்பிட்டுட்டு வந்தது வாலி மேல அம்பு போடுறதுக்கு? சுக்ரீவன் கூப்பிட்டு தானே வந்தான். அந்த சுக்ரீவனுக்காக ராமன் பே வாலி பேசுகிறான். ராமா, அவன் ஏதாவது சின்ன பையன் தப்பு பண்ணிடுவான், அதனால என் மேல கோவப்பட்ட மாதிரி என் தம்பி மேல கோவப்பட்டுறாத. ரத்த வெள்ளத்தில் கிடக்கிற கிடக்கிற பொழுது கூட ரத்த சொந்தத்தை மறக்காமல் அவனை உயர்த்தி பிடித்த வானர சகோதரன் வாழ்ந்து காட்டி விட்டு போன செய்தி காப்பியம் குடும்பங்களுக்கு இல்லாமல் சமூகத்திற்காக இருக்கிறது. சரி, சிறகுடிந்து போய் சம் சடாயு விழுந்து கிடக்கிற பொழுது சம்பாதியை நினைத்து பார்த்து புகழ்ந்தானே, அந்த பறவையை சார்ந்த சகோதரன் குடும்பத்திற்கு சொல்லாத செய்தியா? ஒன்று சொ இன்னொன்னு, நான் இன்னும் முதல்ல சொன்ன மாதிரி என்னுடைய மரபிலாவது எனக்காக ஒருவன் எள்ளும் நீரும் இறைத்து எங்களுக்கெல்லாம் ஈம காரியம் பண்றதுக்கு அந்த பக்கம் போனேன்னு நினைச்சேன், நீயும் திரும்பி வந்துடாதடா என்று அறம் பிறழாமல் இருந்த வீடணனை வாழ்த்திய கும்பகர்ணன் ஒருபோதும் வெறுப்பாக ஒரு வார்த்தை கூட சொல்லவே இல்லை. ஏன் தெரியுமா? நாங்க ராமர் ராம பரத சத்ருகுண சகோதரர்களை விடுங்க, அவங்க பிறப்பாலே ஒன்றாக இருந்தார்கள், வளரும் பொழுதும் ஒன்றாகவே வளர்ந்தார்கள். அவர்கள் பிரியாமல் இருந்ததுக்கு மட்டும் குடும்பம் அல்ல. கம்பன் காட்டுகிற ராம பரத சத்ருகன சகோதரர்கள் இங்க வந்தா சடாயு சம்பாதி, சுக்ரீவன் வாலி, நாம் பார்க்கிற ராம் கும்பகர்ணன் வீடணன் ஆகிய சபோ சகோதரர்களும் பிரியாமல் குடும்பங்களாகவே இருந்தார்கள் என்பதுதான் ராமாயணத்திலிருந்து நாம் கற்க வேண்டிய மிக சிறப்பான செய்தி. நான் ஒரு வழக்கறிஞனாக இருப்பதால் இப்படி சொல்லுகிறேன். இன்னைக்கு முழுக்க வழக்குகள் எதற்கு தெரியுமா வருது? செகண்ட் அப்பீல் அப்படின்னு ஒன்று உண்டு எங்களுக்கெல்லாம். கீழ்கோர்ட்டில் ஒரு ஒரு கேஸ் போட்டு நடத்தி, அதுக்கு மேலே டிஸ்ட்ரிக்ட் கோர்ட்டுக்கு வந்து ஒரு கேஸ் போட்டு நடத்தி, அதுக்கப்புறம் செகண்ட் அப்பீல் ரெண்டாவது மேல்முறையீடு அங்கே ஹைகோர்ட்டுக்கு வரும். அவருக்கே வயசு அறுபத்தஞ்சு இருக்கும் கேஸ் கொடுக்கும் போது. அவர் வந்து சொல்லுவாரு, என் தம்பியை கூண்டில் நிற்க வச்சு ஒரு கேள்வியாவது கேட்டுருங்க சார், அது போதும். தி ஈகோ எப்படி, எதுக்காக? சொத்து பிரச்சனைலாம் வேற, அடுத்தது சார் அவனை நிற்க வச்சு ஒரு கேள்வியை கேட்டுருங்க சார், ஏதா ஏண்டா நீ பண்ணது நியாயமா அப்படின்னு அவன் கூனி குறுகுவான் பாருங்க, அதை பார்த்துட்டுனா என் கண்ணை மூடிடுவேன் சார்.
சரி,
அவரை கண்ணை மூடவே விட மாட்டோம் நாங்கள், கேஸையும் முடிக்க மாட்டோம், அவரை கண்ணை மூடவும் விட மாட்டோம். பல பேர் ஆயுள் எங்களுடைய கையில தான் இருக்கு.
அதான்
அவர்கள் ஏன் உயிரோடு இருக்கிறார்கள் என்றால் நாங்கள் வழக்குகளை
அதாவது வழக்கு கொடுத்தவன் கேட்கறது பீஸு, வழக்கறிஞர் கேட்கறது ஃபீஸு.
அவர்களை அமைதி, நாங்க அமைதியா இருக்கணும் அப்படின்னா எங்களுக்கு ஃபீஸ் தேவை இல்லையா? அதனாலதான் வழி வழியாக பகையை வளர்க்காமல் அங்கதனை அழைத்து நீ இவனுக்கு அடிபணிந்து சேவை செய் என்று வாலி தன்னுடைய மகனை ஒப்பு கொடுத்து விட்டு போன செய்தி இந்த குடும்பத்திற்கான செய்தி இல்லையா? ஒன்று சொல்லட்டுமா?
இன்னைக்கெல்லாம் நமக்கு ஒரு ஒரு பதவி, ஒரு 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 துண்டு நிலம், ஒரு ஒரு பத்து சென்ட் அடிஷ்னலா கிடைக்குதுன்னா நம்ம எவ்வளவு சந்தோஷப்படுவோம். ஒரு நாற்பது ஏக்கரை பாகம் பிரிச்சப்ப தம்பி ரெண்டு பேருக்கு இருபது ஏக்கர் இருபது ஏக்கர் தம்பிக்கு அளந்து பார்க்கும்போது இருபது ஏக்கர் பத்து சென்ட் வந்துடுச்சு. அண்ணங்கிட்ட போய் சொல்லி, அண்ணா அளக்கும் போது ரெண்டு சென்ட் பத்து சென்ட் எக்ஸ்ட்ரா வந்துடுச்சு, நீ ஒரு அஞ்சு சென்ட் வச்சுக்கண்ணா. எங்கேயாவது கேள்விப்பட்டிருப்போமா? நான் பதினஞ்சு வருஷம் ஆகுதுங்க அட்வொகேட்டாக இருந்து, சார் அளக்கும் போது அதிகமாக வந்துடுச்சு சார், அதை எங்கள் அண்ணனுக்கு பாதி கொடுத்துட்றேன் சார், அதுக்கு ஏதாவது சட்டத்தில் இடம் இருக்கா என்று பார்க்க சொல்லி ஒரு வழக்கு கூட பார்த்தது கிடையாது. மனித மனங்கள் தனக்கு கிடைப்பதை முடிந்த அளவிற்கு சுருட்டி கொள்ளலாமா என்று பார்க்கிறார்கள். யாரும் பார்க்காத போது நமக்கு ஏதாவது பொக்கிஷம் கிடைத்து விடாதா என்று ஏங்கிக் கொண்டிருக்கிறோம். அந்த தருணத்தில் தான் கம்பன் ஒரு செய்தியை சொல்லுகிறான், பரதன் வடிவில் சொல்லுகிறான். ராமனை அப்புறப்படுத்திவிட்டு அதற்கு அடுத்தது உனக்கு தான் அந்த அரியணை என்று சொன்ன போது அதை ஒரு நொடி கூட கம் பரதன் தனக்கானதாக எடுத்துக்கொள்ளவில்லை. இன்னொன்னு சொல்லட்டா, ஒரே ஒரு விஷயம் சொல்றேன். ராமன் இல்லாத அரண்மனையில் தான் இருப்பது கூட தவறென்று பரதன் நினைத்தான். அரண்மனையின் நிழல் படுகிற இடத்தில் தான் வாழ்ந்தால் கூட அது அதிகாரத்தின் நிழலாக மாறும் என்று நகர்ந்து நந்தி கிராமத்தில் வசித்து வந்தான்.
ஓ
இல்லையா? அந்த தோய் ஒண்ணு இல்லைங்க, அந்த நான் இங்க இந்த சீட்ல உட்காந்துக்கிட்டு இருக்கேன். ஐயா அப்படி போன உடனே ஒரு எதுக்கோ போறாங்க, நான் ஒரு ரெண்டு நிமிஷம் அந்த சீட்ல உட்காந்தேன்னு வச்சுங்களேன், எனக்கு ஒரு கர்வம் வந்துடாது? சென்டர் சீட்டு,
வராது. ஏன்னா நான் போக மாட்டேன்.
அந்த சீட்டு
இப்படி இப்படி ஒரு ஆசையை வச்சுக்கிட்டு தான் அத்தனை எம்எல்ஏவும் அலையிறான்.
நாற்காலி காலியாக கிடக்கிற பொழுது நாம் போய் அமர்ந்து விட மாட்டோமா என்று எண்ணிக்கொண்டிருக்கிற அத்தனை தம்பிகளுக்கும் பரதன் நடத்துகிற பாடம் என்ன தெரியுமா? அண்ணன் இல்லாத அரண்மனை தனக்கு குடிசை வீடு சமம் என்று நந்தி கிராமத்தில் நகர்ந்து போய் வாழ்ந்த அந்த பரதன் தான் குடும்ப சகோதரர்களுக்கு சொல்லுகிற பாடம். விட்டு கொடுப்பவர்கள் கெட்டு போவதில்லை, கெட்டு போவர்கள் விட்டு கொடுப்பதில்லை என்கிற செய்தி. மன்னிக்க தெரிந்த மகான்களை உருவாக்கி கொடுத்தவனாக கம்பன் இருக்கிறான். மனக்குப்பையில் தேங்கி கிடக்கிற அழுக்குகளை மன்னிப்பு என்கிற தண்ணீர் ஊற்றி கழுவ கழுவ உங்கள் வீடு ஜொலிக்கும். அதை தான் நமக்கு கம்பராமாயணம் சொல்லிக் கொடுத்திருக்கிறது. கைகேயியை மன்னித்து ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று தயரதனிடத்திலே விண்ணப்பிக்கிற எங்களுடைய ராமன் விமலன் அப்படிதான் உயர்ந்து நிற்கிறான். பொறுமையாக காத்திருந்து பதினான்கு ஆண்டுகள் வரை தன்ன தனக்கான இடத்தை நந்தி கிராமத்தை விட்டு நகர்த்தாத பரதன் நமக்கு பொறுமையை கற்றுக் கொடுக்கிறான். குடும்பங்கள் எங்கு இருந்தாலும் உடையாமல் காப்பாற்றுகிற தன்மையை காப்பியம்தோறும் கற்றுக் கொடுக்கிற கம்பனிடமிருந்து குடும்பங்கள் தான் முதலில் கற்க வேண்டும். குடும்பங்கள் கற்றுவிட்டால் சமூகங்கள் கற்றுக்கொள்ளும் என்கிற அடிப்படையில் என்னுடைய வாதத்தை நிறைவு செய்து இடம் அமைகிறேன். நன்றி, வணக்கம்.
அருமை அருமை அருமை. முதல் பேச்சு பேசுகிறது எப்பவுமே கஷ்டமான வேலை. ஏன்னா மறுத்து பேசுகிறதுக்கு கலாட்டா பண்ணுறதுக்கெலாம் வழி இல்லை. ஆனால் ஆழமாக பேசிக்கிட்டோம். ஒரு புள்ள பிறக்குதுன்னா எந்த மாதிரி புள்ள பிறக்கணும் அப்படின்னு கேட்டால் ராமன் மாதிரி. அண்ணன் தம்பி எப்படி இருக்கணும்? ராமலட்சுமணர் மாதிரி. ஒரு ஒரு மனைவி எப்படி இருக்கணும்? சீதை மாதிரி. அப்படி தானே சொல்கிறோம். அப்போ இந்த சமுதாயத்துக்கே எது கான்ட்ரிபியூட் பண்ணுறது? குடும்பம் தானே. அதில் அண்ணன் தம்பியை தான் முழுக்க பத்து பன்னெண்டு நிமிட பேச்சிலையும் அண்ணன் தம்பி உறவை தான் அழுத்தமாக சொன்னார். ஏன்னா அண்ணன் தம்பி உறவு தான் மற்ற எல்லா உறவுலேருந்து வர்றது. பெற்றோர் பிள்ளை உறவு, கணவன் மனைவி உறவு, எல்லாத்துக்கும் முடிவாக வந்து சேர்றது அண்ணன் தம்பி உறவு. அதுக்கு ஒரு இடம் சொன்னார் பாருங்க, அது ரொம்ப அருமையான இடம். வாலியை கொல் கொல்றதுக்கு கூட்டிகிட்டு வந்தது யாரு? ஆளை கூட்டு வந்தது யாரு? அனுமன். ஏற்றுக்கொண்டது யாரு? சுக்ரீவன். சுக்ரீவனோட ஒத்துழைப்பில் ராமர் மறைந்து நின்று வாலியை கொல்றார். இப்போ வாலிக்கும் சுக்ரீவனுக்கும் ஆயிரம் சண்டை இருக்கு, ஆயிரம் மனஸ்தாபம் இருக்கு, ஆயிரம் கோபதாபம் இருக்கு. சுக்ரீவனை கொல்லாம விட மாட்டேன்னு சுத்தி சுத்தி அடித்தவன் யாரு? வாலி. அதுக்கு பயந்து தான் அவன் இரளிய குன்றத்தில் போய் பதுங்கி கிடக்கிறான் சுக்ரீவன். போதா குறைக்கு சுக்ரீவனோட மனைவியை வேற கவர்ந்து வச்சுக்கிறாரு வாலி அண்ணங்காரர். இவ்வளவு அயோக்கியத்தவரம் பண்ண வாலி, தம்பி மேல அத்தனை கோபமா இருந்த வாலி, ராமபாணம் தைத்தவுடன் உடம்பும் உள்ளமும் புனிதமாகி, இந்த ராமபாணத்துக்கு அப்படி ஒரு எஃபெக்ட் உண்டு. ராமனோட அம்புக்கு கெட்டவனை கூட நல்லவனாக்கிறான். அப்ப வாலி நல்லவனாகி ராமனிடத்துல ஒரு வரம் கேட்கிறான். அண்ணன் தம்பி உறவோட உச்சம் அது. ராமனிடத்துல வாலி என்ன வரம் கேட்டான்? அது அழகா சொன்னார். என்னைய கொல்றதுக்கு உன்னைய கூட்டு வந்தவன் என் தம்பி தான், அவன் நல்லாவே இருக்க மாட்டான், நாசமா போயிடுவான். நம்மனா அப்படிதான் பேசுவோம், புழுத்துத்தான் ஜாவான், குஷ்டம் வந்துடும். யாருக்கு? சுக்ரீவனுக்கு. ஆனால் அவன் என்ன கேட்டான் தெரியுமா? ராமா, என் தம்பி சின்ன பையன், கொஞ்சம் குடிப்பழக்கம் உள்ளவன், கொஞ்சம் இல்லை, நல்லாவே குடிப்பான் சுக்ரீவன், கொஞ்சம் குடி பழக்கம் உள்ளவனா நல்லாவே கொஞ்சம் கொஞ்சம். நான் இப்போ இறந்து போன பிறகு என் தம்பி கொஞ்சம் முன்ன பின்ன ஏதாவது தப்பு தண்டா பண்ணிட்டா ராமா, தயவுசெய்து என் மேலே போட்ட அம்பை அவன் மேலே போட்டுறாத அப்படின்னு தன்னை கொல்றதுக்கு ஆள் கூட்டிட்டு வந்த, அது ஆளை கூட்டு வந்த தம்பியை காப்பாத்துன்னு ராமனிடத்தில் வேண்டுகோள் வைக்கிற அண்ணன் இருக்கான் பாருங்க. ச உச்சபட்சமான அறிவுரை. அதே மாதிரி மகன்கிட்டையும் அப்படி தான் சொல்கிறார், நீ அவனை பரம்பொருள்னு கருதிக்கோ. அங்கதன்ட்ட ராமன் வந்து என்னைய கொன்னுட்டானே, தகப்பனை கொன்னுட்டானே அப்படின்னு அவன் மேலே விரோதம் பாராட்டாத, அவன் பரம்பொருள், அவனை பற்றி பிடிச்சிக்கோ, உன் பிறவி நோய்க்கு மருந்து தேடு அப்படின்னு அங்கதனுக்கு சொல்லி கொடுக்குறார். அப்போ வாலியுடைய மரணத்தில் ரெண்டு உறவுகள் பலப்படுகின்றன. என்ன ரெண்டு உறவு? ஒன்று அண்ணன் தம்பி உறவு, இன்னொன்று தகப்பன் பிள்ளை உறவு. அதை அருமையாக எடுத்து காமிச்சார்.
அம்மா, இப்ப காஞ்சிபுரமே வேலூருக்கு வருது.
இனி பட்டுச்சேலை வாங்க காஞ்சிபுரமோ ஆரணியோ போற நேரம் மிச்சம், செலவும் மிச்சம்.
தறி விலைக்கு நம்ம ஊர்லயே கிடைக்கிறதால பணமும் மிச்சம்னு சொல்லு.
கோட்டை மாநகரில் பட்டுக்கோர் அரண்மனை Jaivan silks and sarees Vellore Rajiv Gandhi நகரில் opposite to circuit house Vellore. Jaivan silks and sarees Vellore Rajiv Gandhi நகரில் opposite to circuit house Vellore.
உங்களால மாசம் பதினஞ்சாயிரம் ரூபாய் இஎம்ஐ கட்ட முடியும்னா வேலூர்ல உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு ஹவுஸ் நாங்கள் பில்ட் பண்ணி தர நாங்கள் ரெடியா இருக்கோம். இந்த மாதிரி உங்களுக்கு வீடு கட்ட ஐடியா இருந்துச்சுன்னா கண்டிப்பா எங்களை காண்டாக்ட் பண்ணலாம்.